பாருங்கள், எவ்வளோ சினோ உண்டு பார்த்தீங்களா? இங்கே இவ்வளோ குமிச்சு வச்சுக்காங்க பார்த்தீங்களா சினோவை? இவ்வளோ இங்கே நோர்வேயில் விழுந்த சினோக்கள். இவ்வளோ மழை தண்ணி என்ன இவ்வளோ தண்ணிக்கு இங்கே பஞ்சமே இல்லை. ஒரு தண்ணி வேணுமெண்டா இங்கே வந்து வாங்கலாம். அவ்வளோ தண்ணி இருக்குது. தண்ணிக்கு மட்டும் இங்கே பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா? ரோட்டு வளைச்சபடியால் இதாக இல்லை. இல்லாட்டி இஞ்சாலெல்லாம் சின்ன கிடக்கு பார்த்தீங்களா? இந்த ஒன்று இப்போ மடிச்சிட்டு போயிருக்குது. கையெல்லாம் குளிர்ந்து கொண்டு இருக்கு எனக்கு. இந்த ஊசியெல்லாம் குத்துவாங்க தெரியுமா? அந்த அந்த ஆமிக்காரன் மாதிரி இருந்து ஊசியால் குத்துவாங்க, அது மாதிரி இருக்குது என் கை. அவ்வளோ குளிருது இந்த கை. இதுதான் நாடு, இங்கே சூப்பர் நாடு தான். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 3 மாதம் இங்கே சினோ கொட்டி இருக்குது. இந்த முறை தான் கூட சினோ கொட்டி இருக்குது. பார்த்தீங்க, வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ள கொட்டிக்கன்னு பார்த்தீங்களா? சின்ன போட்டு குமிச்சு வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும். நட்சத்திரம் தெரியுது பாரு மேலே. நல்ல வடிவ நீளமாக தெரியுது, அது நீளமாக இருக்குது. இது வந்து ரெயின் பாதை. இப்போ ரெயின் வார சம்மர் தான் பெருந்து ரெயின். இங்கே பார்த்து ரெண்டு பக்கம் சின்ன பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் சின்ன இருக்குது. இங்கே வழுக்குது பார்த்தீங்க. இங்கே பார்த்தீங்க, இங்கே பார்த்தீங்களா? இங்கே கழுக்குது வேறு இருக்குது. மரத்துக்கு மேலே தான் சின்ன உடை பார்த்துருக்கீங்க. இவ்வளோ கொட்டி கிடக்கு மேலே. கை வந்து குளிஞ்சு தான் இருக்கு எனக்கு. போய் பார்த்தீங்களா? சின்ன அவ்வளோதுக்கு கிடக்கப்படி அப்படி பெரிய மண் கும்பி மேலே இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா என்ன மாதிரி இருக்குன்ட்டு. நான் மேலே ஏறி கொண்டு இருக்கிறப்ப மேலே ஏறபடியெல்லாம் கலைக்கும். வெளியால் கை க்ளோஸ் போடாமல் இருந்தால் குளிரும் கை. இங்கே பார்த்தீங்களா சின்ன என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது, Tamil KPD 01, இல்லாட்டி தமிழ் கொடி ஒன்று அடிச்சிங்கன்னா வேறு உங்களுக்கு போய் பார்க்கலாம் நீங்கள். சரியோ, களைக்குது, மேலே ஏற களைக்குது. மேலே ஏறுறபடியால் களைச்சி கொண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மேலே இருக்கு. வீடுகள், மேலைகள். இங்கே நிலவு பார்த்தீங்களா, விட்டோடையாக இருக்குன்னு.